ஈரோட்டில் பட்டியலின மக்களுக்கு அரசால் ஒதுக்கப்பட்ட 250 ஏக்கர் நிலத்தை வழங்காமல் மெத்தன போக்கை கடைபிடிப்பதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மாத்தூரில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக நில குடியேற்றின் சார்பாக நிலம் இல்லாத பட்டியலின மக்களுக்கு 250 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தை வழங்க கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 250 ஏக்கர் நிலத்தை அரசால் உறுதிப்படுத்தப்பட்டு ஆட்களையும் தேர்வு செய்து கடந்த 30 ஆண்டுகளாக பட்டியலின மக்களுக்கு அந்த நிலம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் 2 ஆண்டுகளுக்கு மாவட்ட வருவாய் அலுவலரையும் மாவட்ட ஆட்சித் தலைவரையும் சந்தித்து மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நில நிர்வாக ஆணையர் அறிக்கையை கேட்டு அதை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்பியும் எந்த ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்காமல் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கை கடைபிடிப்பதை கண்டித்து கடந்த செப்டம்பர் மாதம் அந்தியூரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தையும் மாவட்ட வருவாய்த்துறை கண்டுகொள்ளாமல் மெத்தன போக்கை காட்டி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் விரைவாக மாத்தூர் பகுதியில் வாழக்கூடிய பட்டியலின மக்களுக்கு 250 ஏக்கர் நிலத்தை பகிர்ந்து வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோள் முன்வைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் அளித்துள்ளனர். மேலும் இதில் மாநில அரசும் வருவாய்த்துறையும் மெத்தன போக்கை காட்டினால் வருகின்ற ஜனவரி மாதம் 26ஆம் தேதி சென்னையில் உள்ள நில நிர்வாக அலுவலகத்தில் தலித் விடுதலை இயக்கமும் பல ஜனநாயக அமைப்பினரும் ஒன்று சேர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக கூறியுள்ளார்.